இந்த படித்தவங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டவங்க பாருங்க, சிரிக்கிறதே இல்லைங்க. ஆமாங்க, சிரிக்கிறதுக்கு வகுப்பு எடுக்க வேண்டியதாக இருக்குங்க. அதனால்
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹாப்பி ஹார்மோன்ஸ் சிரிக்கிறதுனால சுரக்குது இல்லையா? ஒன்று உடல் ரீதியான பிரச்சனைகள், ரெண்டாவது மனோரீதியான பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்குது, மூன்றாவது நார்மல் பனானாக்கு யூஸ்வலாக நாலு அல்லது மூணு சைடு இருக்கும். இது அஞ்சு சைடு உள்ள பனானா. ஆ இப்படி வச்சுக்கோங்க, முகத்துக்கு நேராக வச்சுக்கோங்க. ஒரு வேவ் மாதிரி. ஆ வேவ் எப்படி இருக்கும்? சவுண்டுலேயே வேவ் கொடுக்குறோம். இப்படி வச்சுக்கிட்டு ஏ ஏ ஆ ஒரு டிக் மார்க் கடைசியில்.
வாழ்க வையகம். நண்பர்களே, சிரிப்பு யோகா அப்படிங்கிற பேரில் சிரிப்பதற்காக ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க, திரு சிரிப்பானந்தா அவர்கள் மூலமாக. ஆமாங்க, இப்பெல்லாம் சிரிக்கிறக்கே வகுப்பு நடத்துறது அவமானமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுங்க? நீங்கள் வேணா பாருங்களேன், கிராமத்து பக்கம் போய் பாருங்க, படிப்பறிவு இல்லாதவங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பாருங்க கள்ளங்கபடம் இல்லாமல் இன்னசென்ட்டாக சிரிப்பாங்க. இந்த படித்தவங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டவங்க பாருங்க, சிரிக்கிறதே இல்லைங்க. ஆமாங்க, சிரிக்கிறதுக்கு வகுப்பு எடுக்க வேண்டியதாக இருக்குங்க. அதனால் வீட்டிலிருந்து அஞ்சே நாளில் சிரிக்கிறதுக்குன்னு ஒரு வகுப்புங்க, சிரிப்பு யோகா, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர், சிரிக்க கற்றுக் கொடுப்பவர் சிரிப்பானந்தா அவர்கள். பாருங்க, ஒரு நபர், இவரோட முழு நேர வேலையே தாங்க, எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறதாங்க வேலை. தன் பேரை சிரிப்பானந்தான்னு வச்சுக்கிட்டு பல ஊர்களுக்கு சென்று எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறாருங்க. அருமையான பணி. இது ஒரு ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, நீங்கள் எவ்வளோ வேணாலும் செலுத்தி கலந்துக்கலாம்.
வணக்கம் அத்தனை பேருக்கும். நான் உங்கள் ஹாஹோ சிரிப்பானந்தா. இந்த சிரிப்பு யோகானால ஒரு ஐந்து வித வேற வேற பலன்கள் இருக்கு. ஒன்று, உடல் ரீதியான ஆரோக்கியம் பலன்கள், அதாவது ஹெல்த் ஹெல்த் இஷ்யூஸ். இந்த ஹெல்த் இஷ்யூஸ் பல ஹெல்த் மேனேஜ்மெண்ட், ஹெல்த்தை வந்து நம்ம வந்து சீர்கேடு அடையாமல் பார்த்துக்கலாம். இல்லை சீர்கேடு அடைஞ்சிச்சுன்னா புதுப்பிச்சுக்கலாம். அந்த அந்த சிரிக்கிறதுனாலேயே அது செய்யுது. இன்னைக்கு சில அந்த நோய் எதிர்ப்பு சிரிப்பு யோகா பயிற்சிகளை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவதா மனசு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹாப்பி ஹார்மோன்ஸ் சிரிக்கிறதுனால சுரக்குது இல்லையா? அப்ப ஹாப்பி ஹார்மோன் சொர சுரக்கிறப்ப மனக்கவலை, பாதி வியாதிகளுக்கு மேல மனக்கவலை தான் காரணமா இருக்கான். ஒரு மனக்கவலையை போக்கிட்டாலே வியாதிகள் குணமாயிடுதான். இந்த வியாதிகள் என்ன பண்ணுதான், கவலைப்படப்பட அதிகரிக்குதான், கவலைப்படப்பட வியாதிகள் உருவாகுதான். உடல் நல்லாவே இருக்கலாம் சில சமயம், எல்லாருக்கும் நான் சொல்லலை, உடல் நல்லா இருந்தா கூட சில வியாதிகள் இருப்பது போன்ற ஒரு பிம்பத்தை மனசு உருவாக்கி விடும். அதுக்கப்புறம் அது நம்பிக்கையும் நம்பவும் ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம கால் வலிக்குதுன்னா கால் வலிக்கும். அதனால இந்த மனோரீதியான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு, இல்லை அந்த மனோரீதியான பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த சிரிப்பு யோகா உதவுது. ஒன்று உடல் ரீதியான பிரச்சனைகள், ரெண்டாவது மனோரீதியான பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்குது, மூன்றாவது ஒரு சமூக மேம்பாடு. ஒரு சமூகத்துல நமக்கு ஒரு இடம் கொடுக்குது, சமூகத்தை அரவணைச்சு செய் செல்லுது, ஒரு சமூக பிரச்சனைகளை குறைக்குது. ஒரு சிரிச்சுக்கிட்டு போனோம்னா அங்கே பிரச்சனைகள் கம்மியாக வரும். நம்ம கோவப்பட்டுக்கிட்டு போனோம்னா அதில் அதுக்கு உண்டான விளைவுகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு டிரைவர் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து கோபிச்சுக்கிட்டு வண்டி ஓட்டினாங்கன்னா அவங்க அவங்க மட்டும் கோபப்படுறது இல்லை, எல்லா எந்த ரோட்ல போற எல்லாரையும் கோபப்பட வச்சிருவாங்க இல்லையா? இல்லையா? அதனால ஒரு சொசைட்டி, நம்மளை நெய்பர், ஒரு பெரிய அடுக்ககங்கள், அவங்களெல்லாம் நம்ம இணைந்து போக வேண்டியதாக இருக்கு. இது இந்த சிரிப்பு யோகா அப்படி இணைய வைக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளை ஊதி பெருசாக்காம அட்ஜஸ்ட் பண்ணி போக வைக்குது. அதனால அந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்குது. சின்ன விஷயங்கள் தான் பெரிய விஷயங்களை சாதிக்குது. ஒரு பனானாவை உரிச்சு சாப்பிட போறோம். ஒரு பனானா இல்லை, மூணு டிஃப்ரெண்ட் பனானா கொண்டு வந்திருக்கேன். ஒன்று வந்து நார்மல் பனானா, இன்னொன்று மெகா பனானா, அடுத்தது சின்னோண்டு டைனி பனானா. மூணு பனானா உரிச்சு சாப்பிட போகிறோம். முதல்ல நார்மல் பனானா. இந்த நார்மல் பனானாக்கு யூஸ்வலாக நாலு அல்லது மூணு சைடு இருக்கும். இது அஞ்சு சைடு உள்ள பனானா. இப்படி வச்சுக்கோங்க, முகத்துக்கு நேராக வச்சுக்கோங்க. ஆ பனானா பாருங்க, ஆ பாருங்க பாருங்க. இப்படி ஹோல்ட் பண்ணிட்டு இந்த ஈக்குவல் கேப் இருக்கட்டும். இப்படி வச்சுட்டு நம்ம மெதுவாக உரிக்க போகிறோம். உரிக்கிறப்ப ஏங்கிற சவுண்டோட உரிக்க போகிறோம். இப்படி வச்சுக்கிட்டு ஏ, வலது கை ஆட்காட்டி விரல் கட்டை விரல்னால இடது கை சுண்டு விரலை நல்லா அழுத்திக்க போகிறோம். ஒரு ஒரு விரலையும் அழுத்த போகிறோம். அக்குப்ரெஷர் மெதுவாக உரிக்க போகிறோம். இப்படி வச்சுக்கிட்டு ஏ ஏ ஏ.
ஏ ஏ ஏ ஆ. சிரிப்பு எப்படி? ஆ ஆ அது மாதிரி உரிக்கிறது ஸ்ட்ரைட் லைன் கிடையாது. ஏங்கிறது வந்து ஸ்ட்ரைட் லைன் கிடையாது, ஒரு வேவ் மாதிரி. ஆ வேவ் எப்படி இருக்கும்? சவுண்டுலேயே வேவ் கொடுக்கும். அப்படி வச்சுக்கிட்டு ஏ ஏ ஆ ஒரு டிக் மார்க் கடைசியில் ஏ ஏ ஆ. அஞ்சு வரலையும் இன்னொரு முறை செய்வோம். நேர நிமிர்ந்து உட்காந்துங்க. உள்ளார்ந்த ஒரு உள்மூச்சு எடுத்துங்க. ஆ மெதுவாக உரிக்கலாம். Ready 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 start. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ. ஆ வாழைப்பழம் நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா?
இந்த வகுப்பு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை, எட்டாம் தேதி முதல் பன்னிரண்டாம் தேதி வரை, பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த சிரிப்பு யோகாங்கிற வகுப்புல கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் சிரிப்பு யோகா அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும். சிரிப்பு யோகா ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. வாருங்கள் நண்பர்களே, சிரியுங்கள். இப்படிக்கு healer baskar.